இங்க ஒரு திருடன் ஒரு வீட்டுக்கு திருட போறப்ப அங்க ஒரு பெரியவரை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அந்த பெரியவரோ எனக்கு ஞாபக மறதி இருக்கு, அதனால என்னோட பசங்க கட்டி போட்டு வச்சிருக்காங்க, என்ன காப்பாத்துனா உனக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்றாரு. இப்ப இந்த திருடன் காசுக்காக அந்த பெரியவர் அந்த வீட்டுல இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போறான். இப்ப இந்த பெரியவர் ஏடிஎம்ல பணம் எடுக்கிறப்ப அவரோட அக்கௌண்ட்ல இருபத்தஞ்சு லட்சம் இருக்கிறத பாக்குறான். இப்ப அந்த மொத்த காசையும் திருட நினைச்ச இவன் அந்த பெரியவர் கூடவே ஒன்னா சுத்த ஆரம்பிக்கிறான். அந்த பெரியவருக்கோ தன்னோட ஃப்ரெண்ட்ஸ பார்க்கணும்னு சொல்றாரு. இந்த திருடனோ அந்த பெரியவரை ஒவ்வொரு ஊருக்கா கூட்டிட்டு போகிறான். போற வழியில நடக்கிற பிரச்சனையில அந்த பெரியவர் கொடுத்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இவன் செலவு பண்ணிடுறான். அதே நேரம் இவங்க போற இடத்துல எல்லாம் கொலை நடக்க ஆரம்பிக்குது. போலீஸ் அதை விசாரிச்சு அந்த பெரியவர் தான் கொலை பண்றாருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா அவரோட ஒய்ஃப் ஒரு சைக்காட்டிஸ்டா இருந்திருப்பாங்க. அவங்க கிட்ட வந்த ஸ்கூல் பொண்ணுங்களோ அவங்க கிட்ட தப்பா நடந்துகிட்டவங்கள பத்தி இவரோட ஒய்ஃப் கிட்ட சொல்றாங்க. அந்த தப்பானவங்க மேல கோர்ட்ல கேஸ் போட்டிருப்பாங்க. ஆனா அந்த கேஸ்ல தோத்து போனதுனால மனசுடைஞ்சு போனவங்க அந்த தப்பு பண்ணவங்களோட லிஸ்ட இவர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதனாலதான் இவரு ஊர் ஊரா போய் அவங்கள கொலை பண்ணி இருப்பாரு. கடைசியா அந்த கும்பலோட தலைவன் திருடனோட ஃப்ரெண்டுன்னு தெரிய வருது. அதனால அந்த திருடனே தான் ஃப்ரெண்ட கொலை பண்ணிடுறான். அதனால ரெண்டு பேரையும் இப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்ப இந்த திருடனோ உங்களுக்கு ஏன் அந்த வீட்டுல கட்டி போட்டு வச்சிருந்தாங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பெரியவரோ அங்கதான் நான் மொத கொலையே பண்ண ஆரம்பிச்சேன், அப்பதான் நீ அந்த வீட்டுக்கு திருட வந்த, உன்னை யூஸ் பண்ணிக்கலாம் தான் உன்கிட்ட டிராமா பண்ணேன்னு சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.